ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Agathiyar Adhirshta Jothidamத்தில் இந்த பதிவில் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவு தேவை. நிறைய பேர் கேட்ட கேள்வி, பிரச்சனைகள் நிறைய இருக்குது, அதனால் வந்து ஏதாவது கோவில் இருக்கா, இல்லை கோவில் இல்லைன்னா நம்ம வீட்டிலேருந்தே ஏதாவது பண்ணலாமா, ஏதாவது சிம்பிளான பரிகாரங்கள்லாம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை அப்படின்னாலே இதுதான் அப்படின்னு கிடையாது, என்னமோ ஒரு பிரச்சனை நம்மளுக்கு தேடின்னு வருதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது எப்படி வேணால் வரலாம். நமக்கு நம்மளுடைய டைம், அந்த டைம் வந்து என்னன்றது நம்ம ஜோதிடர் மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். எது என்னென்னலாம் பரிகாரம் பண்ணுறோம். ஒரு சிலது முடியும், ஒரு சிலது முடியாது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டிலேருந்தே பண்ணுற பரிகாரம் அப்படின்னு பார்த்தா ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரத்தை வந்து நம்மளே பண்ணலாம். அந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்கலாம். தானாகவே விலகும் அந்த பிரச்சனை. அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது வந்து இதுதான் அப்படின்றது கிடையாது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது. அந்த குடும்ப பிரச்சனை கட்டாயமாக நமக்கு வந்து தீந்துரும். இந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பிரச்சனை, அண்ணன் தம்பி, அக்கா தங்க, அப்பா பையன், இது மாதிரி சொத்து தகராறுன்னு நிறைய இருக்குது. நம்ம இதுதான் சொல்ல முடியாது இல்லையா, மென்ஷன் பண்ண முடியாது. ஸோ இப்படிப்பட்ட குடும்ப பிரச்சனை, ஜென்ரலான பிரச்சனைகள், பண தகராறு, பண பிரச்சனை எல்லாமே தீர்க்கறதுக்கு ஒரு சிம்பிளான பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிள், நம்ம வந்து தாராளமாக எல்லாருமே பண்ணக்கூடிய பரிகாரம் ஒன்று இருக்குது. அது வந்து என்னன்றது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தசை என்ன தசை நடக்கிறதுன்றது நமக்கு தெரியும். இப்போ நமக்கு தெரியலன்னா கூட நம்ம ஜோசியர்கிட்ட கேட்டாக்கா நிச்சயமாக சொல்லுவார் நமக்கு என்ன தசை நடக்கிறதோ. இப்போ உதாரணத்துக்கு இப்போ சூரிய தசை நடக்குதுன்னு வச்சுக்கோ. இப்போ இந்த சூரிய தசை வந்து மொத்தம் 6 வருஷம். இந்த சூரிய தசைக்கு உண்டான அந்த கலர், இப்போ சூரியனுக்கு என்ன கலர்னா இப்போ சிகப்பு கலர், ஆரஞ்சு கலர், இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம் சூரியனுக்குன்னு. இப்போ இந்த கலருக்கு அந்த கலரில் உண்டான ஸ்வீட் ஏதாவது இனிப்பு பலகாரம் பண்ணி யாருக்காவது தானம் வந்து நம்ம கொடுத்துட வேண்டியது. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை கொடுத்தா இன்னும் விசேஷம். அதே மாதிரி சந்திர தசை நடக்கும்போது சந்திரன் வந்து 10 வருஷம். இது வந்து உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கீழே போடுறேன், எந்தெந்த கிரகங்கள் எவ்வளோ எவ்வளோ வருஷம் தசை, என்னென்ன கிரகத்துக்கு என்னென்ன கலர் அப்படின்றது கீழே நான் போடுறேன். அதை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இப்போ இந்தந்த மாதிரி கிரகங்களுக்கு உண்டான தசை, நமக்கு என்ன தசை நடக்கிறதோ அந்த கலரில் அந்த இப்போ உதாரணத்துக்கு இப்போ குரு தசை எடுத்துக்கிட்டாக்கா 16 வருஷம் மொத்தம். இந்த 16 வருஷம்னா மஞ்சள் கலரில் ஸ்வீட் பண்ணி தானம் பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம பண்ணும்பொழுது நமக்கு உண்டான பிரச்சனைகள், சகல விதமான பிரச்சனைகளும் வந்து தீரும். இது வந்து நம்ம வீட்டிலேயே உட்காந்து பண்ணக்கூடிய சாதாரணமான பரிகாரம், ரொம்ப சிம்பிளாக. ஆனால் எவ்வளோன்னா இப்போ 16 வருஷம் அப்படின்னா 16 ஸ்வீட்டு, அதாவது ஒரு ஸ்வீட் இல்லை 16 ஸ்வீட்டு, 16 வகை இல்லை 16 ஸ்வீட்டு. இப்போ சூரிய தசை 6 வருஷம்னா 6 ஸ்வீட்டு, மொத்தம் எண்ணிக்கையில் 6. சந்திர தசை 10 வருஷம்னா 10 ஸ்வீட்டு. அந்த மாதிரி யாருக்காவது நம்ம திங்கக்கிழமை சந்திரன்னா திங்கக்கிழமை, சூரியன்னா ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி நம்ம யாருக்காவது கொடுத்துட்டு வந்தோம்னாக்கா நமக்கு உண்டான ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும், ரொம்ப ரொம்ப முக்கியமாக குடும்ப பிரச்சனை நமக்கு எல்லாமே தீர்ந்து நல்ல சௌக்கியமாக, சுபிட்சமாக, ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த மாதிரி பதிவுகளோட உங்களை நான் அடுத்த பதிவுகளை சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.